வணக்கம், இது தி டீப் டைவ். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் ரொம்ப முக்கியமானது, கொஞ்சம் சிக்கலானதும் கூட. அதாவது இந்தியால உங்ககிட்ட ஒரு புது டெக்னாலஜி இருக்கு, அதுக்கு காப்புரிமை மனை பேட்டன்ட் வாங்கி வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அதை எப்படி ஏஞ்சல் முதலீட்டாளர்கள் கிட்ட சரியா கொண்டு போய் சேர்க்கிறது, அவங்களை எப்படி உங்க ஸ்டார்ட் அப்ல முதலீடு செய்ய வைக்கிறது, இந்த டெக்னாலஜி கைமாற்றம், அதாவது டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர்னு சொல்றாங்களே, அது எப்படி வெற்றிகரமா பண்றது, இத பத்தி தான் இன்னைக்கு ஆழமா பார்க்க போறோம். இப்போ நீங்க ஒரு இன்னோவேட்டரா இருக்கலாம், இல்ல ஒரு ஸ்டார்ட் அப் ஓனரா இருக்கலாம், இல்லைன்னா ஒரு இன்வெஸ்டரா இருக்கலாம், இல்லைன்னா கூட சும்மா இந்த டெக்னாலஜி பிசினஸ்ல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்க ஆர்வமா இருக்கலாம். யாருக்கா இருந்தாலும் இந்த டிஸ்கஷன் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ இந்தியால டீப் டெக் ஸ்டார்ட் அப்ஸ் மேல, குறிப்பா பேட்டன்ட் வச்சிருக்கிற கம்பெனிகள் மேல இன்வெஸ்டர்களோட கவனம் ஜாஸ்தி ஆயிட்டே வருது. நிறைய நியூஸ்ல இத பாக்குறோம்.
ஆமா, நிச்சயமா. இப்ப இருக்கிற இந்த நாலேஜ் எக்கானமில இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி, அதாவது அறிவுசார் சொத்துரிமை ரொம்ப முக்கியம். அதுலயும் குறிப்பா இந்த பேட்டன்ட்ஸ் ஒரு கம்பெனியோட வேல்யூவை நல்லாவே உயர்த்தும். அது வெறும் காகிதம் இல்லைங்க, அது ஒரு பெரிய அசெட்.
ஓகே, அப்போ இந்த டெக்னாலஜியை கைமாத்துறது, டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர், அதாவது டிஓடின்னு சொல்றோம்ல, அதை எப்படிங்க சரியா பண்றது? இதுல ஸ்டெப்ஸ் என்ன, என்ன மாதிரி லீகல் ஃபைனான்சியல் சிக்கல் எல்லாம் வரலாம், இந்தியால ஸ்பெசிஃபிக்கா என்ன சேலஞ்ச், என்ன ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு, இத பத்தி கொஞ்சம் டீட்டெயில்டா பேசுவோமா?
சரி, முதல்ல இதுல சம்பந்தப்பட்டவங்க யாரு, என்னென்ன விஷயங்கள் முக்கியம்னு பார்த்துடலாம். ஒரு பக்கம் கண்டுபிடிப்பாளர் அல்லது ஸ்டார்ட் அப் கம்பெனி. இவங்க தான் அந்த டெக்னாலஜிக்கு ஓனர்ஸ். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா யூனிவர்சிட்டியில இருந்தோ இல்ல ரிசர்ச் இன்ஸ்டிடியூட்ல இருந்தோ வராங்க. ஆமா, இங்க டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் ஆஃபீஸர்ஸ், அதாவது டிடிஓக்கள் உள்ள வராங்க. இவங்க ரொம்ப முக்கியமான ரோல் ப்ளே பண்றாங்க. இந்த யூனிவர்சிட்டி ரிசர்ச் இன்ஸ்டிடியூட்ஸ்ல இருக்கிற டிடிஓக்கள் தான் அந்த ஐபியை மேனேஜ் பண்றது, அதை எப்படி கமர்ஷியலைஸ் பண்றது, இண்டஸ்ட்ரி கூட எப்படி கனெக்ட் பண்றதுன்னு எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்றாங்க. ஒரு பிரிட்ஜ் மாதிரி.
ஓஹோ, சரி சரி. அடுத்து அந்த டெக்னாலஜியே இது சும்மா ஐடியாவா இல்லாம பேட்டன்ட் வாங்கின ஓரளவுக்கு வேலிடேட் பண்ண ஒரு இன்னோவேஷனா இருக்கணும் இல்லையா? அதோட ஐபி ப்ரொடெக்ஷன் ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பா. ஐபி பாதுகாப்பு தான் இதுக்கு பேஸ். அதோட சேர்ந்து இந்த ஐபியோட வேல்யூவேஷன், அதாவது மதிப்பீடு, இது ரொம்ப முக்கியம். இதை எப்படி வேல்யூ பண்றது? சும்மா இதுக்கு எவ்வளோ செலவாச்சு அப்படின்னு காஸ்ட் மெத்தட்ல மட்டும் பார்த்தா பத்தாது. அது ஃபியூச்சர்ல எவ்வளோ ஏர்ன் பண்ணணும்னு காட்டாது. அதனால டிஸ்கவுண்டட் கேஷ் ஃப்ளோ, டிசிஎஃப் மாதிரி மெத்தட்ஸ், அதாவது ஃபியூச்சர் வருமானத்தோட இன்னைய மதிப்பு என்னன்னு பார்க்கறது, இல்லைன்னா மார்க்கெட் பேஸ்ட் மெத்தட்ஸ், இதே மாதிரி டெக்னாலஜிஸ் மார்க்கெட்ல என்ன விலைக்கு போயிருக்குன்னு பார்க்கறது. இந்த மாதிரி பல முறைகள் இருக்கு. சரியான வேல்யூவேஷன் தான் இன்வெஸ்டரோட நம்பிக்கைக்கு முதல் படி.
புரியுது. கடைசியா முக்கியமான ஆள் ஏஞ்சல் இன்வெஸ்டர். இவங்க ஸ்டார்ட் அப்ஸ்க்கு ஆரம்ப கட்டத்துல சீட் மணி தர்றதுக்கும் கைடன்ஸ்க்கும் ரொம்ப முக்கியம். இவங்க தனியா இருக்கலாம், இல்லைன்னா ஒரு குரூப்பா ஏஞ்சல் நெட்வொர்க்ஸா இருக்கலாம். இந்தியால இவங்க இன்வெஸ்ட் பண்றதுக்கு செபி சில ரூல்ஸ் வச்சிருக்காங்க. அது வந்து AIF rules கீழே வரும். சரி, இப்போ இந்த ப்ராசஸ்க்கே வருவோம். டெக்னாலஜி ட்ரான்ஸ்ஃபர் எப்படி நடக்குது? ஸ்டெப் பை ஸ்டெப்பா சொல்லுங்களேன். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன?
முதல் படி வந்து இனிஷியேஷன் அண்ட் டியூ டிலிஜென்ஸ், அதாவது தொடக்கம் மற்றும் சரிபார்ப்பு. கண்டுபிடிப்பாளர் முதல்ல அவரோட கண்டுபிடிப்பை ஒரு இன்வென்ஷன் டிஸ்க்ளோசர் ஃபார்ம் மூலமா டிடிஓ கிட்டயோ இல்ல கம்பெனிலையோ சப்மிட் பண்ணணும். அப்போ டிடிஓ அதோட technical side, market potential, IP வாங்க முடியுமா, அதோட இப்போதைய நிலை என்ன, அதாவது டெக்னாலஜி ரெடினஸ் லெவல் TRL, இதெல்லாம் பார்ப்பாங்க. வேல்யூவேஷனும் பண்ணுவாங்க.
ஓகே, அப்போ இன்வெஸ்டர் சைடுல என்ன நடக்கும்? அவரும் அந்த ஸ்டேஜ்ல இன்வால்வ் ஆவாரா?
இன்வெஸ்டர் வந்து ரொம்ப டீப்பான டியூ டெலிஜென்ஸ் பண்ணுவாரு. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது கிட்டத்தட்ட ஒரு துப்பறியும் வேலை மாதிரி. இந்த ஐபி நிஜமாவே யாருக்கு சொந்தம், கண்டுபிடிச்சது யாரு, இதுக்கு ஃபண்டிங் எங்க இருந்து வந்தது, இது சம்பந்தமா வேற ஏதாவது அக்ரிமெண்ட்ஸ் இருக்கா, வாங்கின பேட்டன்ட் வேலிடா, முக்கியமா நாம இந்த டெக்னாலஜியை யூஸ் பண்ணினா வேற யாரோட பேட்டன்ட்டையாவது மீறுவோமா, அதுக்கு ஃப்ரீடம் டு ஆப்ரேட் அனாலிசிஸ் பண்ணுவாங்க. இதெல்லாம் செக் பண்ணி அவங்களுக்கு நம்பிக்கை வந்தாதான் அடுத்த கட்டத்துக்கு போவாங்க. இதுல ஏதாவது சிக்கல்னா முதலீடு போயிடும்.
ஆடேங்கப்பா, இவ்ளோ இருக்கா இதுல? சரி, இந்த வெரிஃபிகேஷன் டியூ டிலிஜென்ஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நெகோசியேஷன் ஸ்டேஜ் வருமா?
ஆமாம், இங்க வந்து டேர்ம் ஷீட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இது ஒரு மாதிரி ஒப்பந்தத்தோட அவுட்லைன் இல்ல சம்மரின்னு சொல்லலாம். இதுல தான் அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டோட மெயின் கண்டிஷன்ஸ் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணுவாங்க. கம்பெனியோட வேல்யூவேஷன் என்ன, எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ண போறாங்க, அதுக்கு அவங்களுக்கு எவ்வளோ ஈக்விட்டி கிடைக்கும், இந்த மாதிரி விஷயங்கள். இதுல சில முக்கியமான கிளாஸ் இருக்கும். உதாரணத்துக்கு லிக்விடேஷன் ப்ரிஃபரன்ஸ். கம்பெனி ஏதாவது காரணத்தால நஷ்டமாகி மூடுனா இன்வெஸ்டர் போட்ட பணத்தை மற்ற ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு முன்னாடி திரும்ப எடுக்கிற உரிமை. அப்புறம் ஆன்டி டைல்யூஷன் உரிமை. பின்னால கம்பெனி கம்மி வேல்யூவேஷன்ல புது ஷேர் கொடுத்தா இவங்களோட ஷேர் சதவீதம் குறையாம பாத்துக்கிற ஒரு ப்ரொடெக்ஷன். அப்புறம் ஓட்டிங் ரைட்ஸ், ப்ரீஎம்டிவ் ரைட்ஸ், அதாவது கம்பெனி அடுத்த ரவுண்டு ஃபண்ட் வாங்கும்போது இதே இன்வெஸ்டர் திரும்ப இன்வெஸ்ட் பண்ணி அவரோட பங்கை மெயின்டைன் பண்ணிக்கிற உரிமை. இந்த மாதிரி நிறைய இருக்கும். இன்வெஸ்டரோட ரிஸ்கை குறைக்க இதெல்லாம்.
இந்த டேர்ம் ஷீட் சைன் பண்ணிட்டா அது பைண்டிங்கா? உடனே அக்ரிமெண்ட் மாதிரி ஆயிடுமா?
பொதுவா டேர்ம் ஷீட்லயே இது பைண்டிங்கா இல்ல நான் பைண்டிங்கான்னு எழுதியிருப்பாங்க. பெரும்பாலும் இது நான் பைண்டிங் தான். அதாவது ஓகே, நாம இந்த கண்டிஷன்ஸ்ல எல்லாம் ஓரளவுக்கு ஒத்து போறோம், இதை பேஸ் பண்ணி ஃபைனல் அக்ரிமெண்ட் ரெடி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு புரிதலுக்காக.
ஆனா அதுல இருக்கிற சில விஷயங்கள், உதாரணத்துக்கு கான்ஃபிடென்ஷியாலிட்டி, ரகசியம் காக்கிறது, எக்ஸ்க்ளூசிவிட்டி, பேச்சுவார்த்தை நடக்கும்போது வேற யார்ட்டையும் பேசாம இருக்கிறது, இதெல்லாம் பைண்டிங்கா இருக்கலாம். அதனால டேர்ம் ஷீட்டை கவனமா படிக்கணும்.
சரி, டேர்ம் ஷீட் ஓகே ஆயிடுச்சு. அடுத்து ஃபைனல் ஸ்டேஜ். பணம் எப்படி கைமாறுது, அந்த டெக்னாலஜி உரிமை எப்படி டிரான்ஸ்ஃபர் ஆகுது?
இன்வெஸ்ட்மெண்ட் பணம் வந்து பொதுவா சப்ஸ்கிரிப்ஷன் அக்ரிமெண்ட் மூலியமா கம்பெனிக்குள்ள வரும். இதுல இன்வெஸ்டர் குறிப்பிட்ட விலைக்கு கம்பெனியோட ஷேர்ஸ் வாங்குவார். சில சமயம் அது லோன் அக்ரிமெண்ட்டா கூட இருக்கலாம். அதுவும் பின்னால ஷேரா மாறக்கூடிய கன்வெர்டிபிள் டெப்டாவும் இருக்கலாம். இப்போ ஐபி உரிமையா மாத்துறதுக்கு ரெண்டு மெயின் வழி இருக்கு. ஒன்னு அசைன்மெண்ட், அதாவது ஒப்படைப்பு. இதுல அந்த கண்டுபிடிப்பாளர் இல்லைன்னா அவரோட நிறுவனம், யூனிவர்சிட்டி மாதிரி அந்த ஐபி உரிமையை முழுசா ஸ்டார்ட் அப் கம்பெனிக்கு வித்துடுவாங்க. இதுக்கப்புறம் அந்த ஐபிக்கு முழு ஓனர் ஸ்டார்ட் அப் தான். இன்னொரு வழி லைசன்சிங், அதாவது உரிமம் வழங்குது. இதுல ஐபியோட ஓனர்ஷிப் பழைய ஓனர்கிட்டயே இருக்கும். ஆனா ஸ்டார்ட் அப் அந்த டெக்னாலஜியை பயன்படுத்திக்க ஒரு லைசன்ஸ் கொடுப்பாங்க. இதுல நிறைய கண்டிஷன்ஸ் இருக்கும். என்ன பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலாம், எந்த ஏரியால யூஸ் பண்ணலாம், எவ்வளோ நாளைக்கு, அதுக்கு எவ்வளோ ராயல்ட்டி கட்டணும்னு. இந்த லைசன்ஸ் எக்ஸ்க்ளூசிவா இருக்கலாம், அந்த ஸ்டார்ட் அப் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். இல்ல நான் எக்ஸ்க்ளூசிவா இருக்கலாம், வேற சிலரும் யூஸ் பண்ணலாம். நிறைய கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸ், யூனிவர்சிட்டிஸ் எல்லாம் இந்த லைசன்சிங் ரூட்டை தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க.
ஓ, இது ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. சரி, இதுக்கெல்லாம் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் முக்கியமா தேவைப்படும்?
ஓ, டாக்குமெண்டேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். முதல்ல டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் டாக்குமெண்ட், டிடிடி. இதுல தான் அந்த டெக்னாலஜியோட எல்லா டீட்டெயிலும், drawings, process description, bill of materials, BOM நீ எல்லாமே இருக்கும். இது இல்லாம ஸ்டார்ட் அப் அந்த டெக்னாலஜியை சரியா யூஸ் பண்ண முடியாது. அதோட நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி formal agreements, subscription agreement, licence agreement, இல்லைன்னா அசைன்மெண்ட் அக்ரிமெண்ட். அப்புறம் ரொம்ப முக்கியமா நான் டிஸ்க்ளோஷர் அக்ரிமெண்ட்ஸ், என்டிஏ, இல்லைன்னா கான்ஃபிடென்ஷியாலிட்டி அக்ரிமெண்ட்ஸ். இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சரியா கிளியரா இருந்தாதான் பின்னாடி எந்த லீகல் இஷ்யூவும் வராம இருக்கும்.
ஓகே, இப்போ நம்ம ஃபோக்கஸை இந்தியாவுக்கு கொண்டு வருவோம். இந்தியால இந்த டெக்னாலஜி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது எதையெல்லாம் நம்ம குறிப்பா கவனிக்கணும்?
இந்தியால சில விஷயங்கள் யூனிக். முதல்ல வேல்யூவேஷன். ஐபிஓக்கும் சரி, ஸ்டார்ட் அப்புக்கும் சரி, சரியான வேல்யூவேஷன் பண்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா இங்க ஏஞ்சல் டாக்ஸ்னு ஒரு கான்செப்ட் இருக்கு, Income Tax Act section 56(2) VIB. சிம்பிளா சொன்னா, ஒரு ஸ்டார்ட் அப் தன்னோட ஃபேர் மார்க்கெட் வேல்யூ, எஃப்எம்வியை விட அதிக விலைக்கு ஷேர் இஷ்யூ பண்ணா அந்த எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டுக்கு ஸ்டார்ட் அப் கம்பெனி வரி கட்டணும். இது சில சமயம் ஜென்யூன் ஸ்டார்ட் அப்ஸ்க்கு ஒரு பாரமா பார்க்கப்பட்டாலும் இதோட நோக்கம் ஓவர் வேல்யூவேஷனை தடுக்கிறது. அதனால வேல்யூவேஷனை ரொம்ப ஜாக்கிரதையா நல்ல சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸோட பண்ணணும்.
இது கவனிக்க வேண்டிய விஷயம். அடுத்து ரெகுலேஷன்ஸ் பத்தி சொல்லுங்க.
ஏஞ்சல் இன்வெஸ்டர்ஸ், குறிப்பா ஏஞ்சல் ஃபண்ட்ஸ், செபியோட ஏஐஎஃப், அதாவது ஆல்டர்னேட்டிவ் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்ட்ஸ் ரெகுலேஷன்ஸ்க்கு கீழே வருவாங்க.
இதுல யார் இன்வெஸ்ட் பண்ணலாம், மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோ, ஒரு ஏஞ்சல் ஃபண்ட் ஒரு ஸ்டார்ட் அப்ல குறைஞ்சது 25 லட்சம் இன்வெஸ்ட் பண்ணணும், ஒரு ஃபண்ட் எவ்வளோ பணம் திரட்டலாம்னு நிறைய ரூல்ஸ் இருக்கு. அதே மாதிரி நாம லைசன்சிங் அக்ரிமெண்ட் பத்தி பேசணும் இல்லையா? அதுல போடுற conditions Indian Competition Act 2002 படி இருக்கணும். அதாவது அந்த கண்டிஷன்ஸ் ரொம்ப அநியாயமா மார்க்கெட்ல போட்டியை பாதிக்கிற மாதிரி appreciable adverse effect on competition, AAEC இருக்கக்கூடாது. ஐபிக்கு சில விதிவிலக்குகள் இருந்தாலும் ரொம்ப ரெஸ்ட்ரிக்டிவா இருந்தா பிரச்சனை வரலாம்.
கவர்மெண்ட் சைடுல இருந்து என்ன சப்போர்ட் இருக்கு இதுக்கு?
கவர்மெண்ட் இப்போ டீப் டெக் துறைக்கு நல்ல புஷ் கொடுக்குறாங்க. அதுக்காக தேசிய deep tech start up policy NDSTP draft ready பண்ணியிருக்காங்க. அதுல ஐபி ப்ரொடெக்ஷன், ஃபண்டிங் சப்போர்ட், டிடிஓக்களை ஸ்ட்ரென்தன் பண்றது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்றதுன்னு நிறைய விஷயங்கள் இருக்கு. அதே மாதிரி மெய்ட்டியோட எஸ்ஐபி இஐடி ஸ்கீம் வெளிநாட்டுல பேட்டன்ட் ஃபைல் பண்ண ஹெல்ப் பண்ணுது. பயோடெக்னாலஜிக்கு பிஐஆர்சி பேட் ஸ்கீம் இருக்கு. கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல இருந்து டெக்னாலஜி ட்ரான்ஸ்ஃபர் பண்றதுக்கு பாலிசிஸ் இருக்கு. கவர்மெண்ட் பர்ச்சேஸ்ல ஸ்டார்ட் அப்ஸ்க்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. இதெல்லாம் நல்ல விஷயங்கள்.
சரி, இதெல்லாம் பாலிசி லெவல். பிராக்டிக்கலா வேற என்ன மாதிரி சிக்கல்கள் வரலாம்?
நிறைய பிராக்டிக்கல் சேலஞ்சஸ் இருக்கு. அக்ரிமெண்ட்ஸை சரியா மானிட்டர் பண்ணணும், ஸ்டார்ட் அப்போட பெர்ஃபார்மன்ஸை ட்ராக் பண்ணணும், கான்ஃபிடென்ஷியாலிட்டியை மெயின்டைன் பண்ணணும். இந்த ஒரு முக்கியமான விஷயம் கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், அதாவது நலன் முரண்பாடுகள். இதை சரியா ஹேண்டில் பண்ணணும். உதாரணத்துக்கு ஒரு யூனிவர்சிட்டி ப்ரொஃபசர் கண்டுபிடிச்ச டெக்னாலஜியை அவரே ஆரம்பிச்ச ஸ்டார்ட் அப்க்கு மாத்தும் போது, இல்ல அந்த ப்ரொஃபசர் யூனிவர்சிட்டி லேப் வசதிகளை அவரோட சொந்த கம்பெனிக்கு யூஸ் பண்ணும்போது இங்கெல்லாம் கான்ஃப்ளிக்ட் வரலாம். இதுக்கு அந்த இன்ஸ்டிடியூஷன் கிட்ட தெளிவான பாலிசிஸ் இருக்கணும், டிரான்ஸ்பரன்சி இருக்கணும். இல்லைன்னா பெரிய பிரச்சனை ஆயிடும். இந்த மொத்த ப்ராசஸும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காம்ப்ளெக்ஸ் தான். அதனால இதுல அனுபவம் உள்ள லீகல் அட்வைசர்ஸ், டெக்னிக்கல் எக்ஸ்பர்ட்ஸோட ஹெல்ப் ரொம்ப முக்கியம். அவங்க தான் டியூ டிலிஜென்ஸ்ல இருந்து அக்ரிமெண்ட் டிராஃப்டிங் வரைக்கும் சரியா கைட் பண்ணுவாங்க.
நல்லது. அப்போ ஒரு பேட்டன்டட் டெக்னாலஜிய ஏஞ்சல் இன்வெஸ்டர்ஸ் கிட்ட கொண்டு சேர்க்கறதுங்கிறது சும்மா ஒரு கையெழுத்து போடுற வேலை அல்ல. அதுல பல stages, legal points, financial details, practical இஷ்யூஸ்னு நிறைய விஷயங்கள் அடங்கியிருக்கு. டிடிஓஸோட ரோல், கரெக்ட் வேல்யூவேஷன், டீப்பான டியூ டிலிஜென்ஸ், தெளிவான அக்ரிமெண்ட்ஸ், இந்தியன் ரெகுலேஷன்ஸ் பத்தின புரிதல், இதெல்லாம் கரெக்டா இருந்தாதான் இந்த டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் சக்சஸ் ஆகும்னு நல்லா புரியுது.
கண்டிப்பா. இது வெறும் ஒரு பிசினஸ் டிரான்சாக்ஷன் மட்டும் இல்ல. ஒரு புது இன்னோவேஷனை லேப்ல இருந்து மார்க்கெட்டுக்கு கொண்டு வந்து சொசைட்டிக்கு ஒரு முக்கியமான இம்பாக்ட் கிரியேட் பண்றதுக்கான ஒரு முக்கியமான பிரிட்ஜ் இது. இது சரியா நடந்தா இது இன்னோவேட்டருக்கும் நல்லது, இன்வெஸ்டருக்கும் நல்லது, நாட்டுக்கும் நல்லது.
நீங்க சொல்றது ரொம்ப கரெக்ட். இப்போ இத கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுக்கும் ஒரு கேள்வி. இந்த டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் சக்சஸ்ஃபுல்லா நடக்கணும்னா நாம இப்போ பேசின இந்த லீகல், ஃபைனான்சியல், ப்ராசஸ் விஷயங்கள் எல்லாத்தையும் தாண்டி எது ரொம்ப ரொம்ப முக்கியமான, ஆனா நாம பல சமயம் சரியா கவனிக்காத ஒரு ஹியூமன் எலிமெண்ட்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஒருவேளை அந்த இன்னோவேட்டருக்கும் இன்வெஸ்டருக்கும் நடுவுல இருக்கிற ட்ரஸ்ட், இல்ல அவங்களுக்குள்ள இருக்கிற கெமிஸ்ட்ரி, இல்ல பரஸ்பர புரிதல், இல்ல வேற எதுவா இருக்கும்? யோசிச்சு பாருங்க. இந்த ஆழமான உரையாடல்ல எங்களோட இணைந்திருந்ததுக்கு ரொம்ப நன்றி. அடுத்த எபிசோட்ல சந்திப்போம்.